அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு வருஷத்திலும் நாம் எமது காரியங்கள், எமது எல்லா விஷயங்களையும் புது வருஷத்தை வைத்து தான் நாம் ஆரம்பிக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் தொழுகைக்கு முன்னால் நாம் கையாள வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய, பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சுன்னத்தை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இதிலிருந்து நாம் கட்டாயம் ஆரம்பிக்க வேண்டும். என்னவென்றால், அதானை நாம் கேட்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய ஐந்து சுன்னத்துகள். அதில் நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. முதலாவது, ஒரு முஅத்தின் அதான் சொல்லும் பொழுது அந்த அதான் சொல்லப்படக்கூடிய, அதானிலே சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை அவர் எப்படி சொல்கின்றாரோ அப்படியே நாம் ரிப்பீட் பண்ணினால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உள்ளத்தால் அதை உணர்ந்து அதை சொன்னால் சொர்க்கம் போவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முஅத்தின் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்கின்றார். இது மிகச்சிறந்த உயர்ந்த வார்த்தை. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் விட மிக பெரியவன் என்ற வார்த்தை. அதை சொல்லும் பொழுது நாமும் அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நாமும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நாம் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். ஹய்யால ஸலா என்று சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஹய்யாலல் ஃபலாஹ் என்று சொல்லும் பொழுது நாம் சொல்ல வேண்டியது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதே போன்று அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று ஃபஜ்ருடைய அதானிலே முஅத்தின் சொல்லும் பொழுது நாமும் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று சொல்லவும் முடியும். ஷாஃபி மதப் படிக்கு சதக்த ஒபரிர்த்த ஒபில் ஹக்கி நதக்த என்று சொல்லவும் முடியும். கடைசியாக அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இப்படி சொன்னால், உள்ளத்தால் அதன் கருத்துக்களை விளங்கி சொன்னால் சொர்க்கம் போவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். ரெண்டாவது, அதானை கேட்கும் பொழுது ஒரு துஆ இருக்குது. அந்த துஆவை நாம் ஓதினால் ரதீது பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா என்ற துஆவை ஓதினால் அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்ன துஆ அது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்ப வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா வபில் இஸ்லாமி தீனா. அல்லாஹ்வை நான் ரப்பாக பொருந்திக் கொண்டேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக நான் பொருந்திக் கொண்டேன், இஸ்லாத்தை நான் தீனாக நான் பொருந்திக் கொண்டேன், அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன். ரதீத்துன்னு சொன்னால் நான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன்.
அல்லாஹ் ரப்பாக இருப்பதிலே நான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன். இதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது ரசூல் என்று சொல்வதிலே, அதை நம்புவதிலே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன். வபில் இஸ்லாமி தீனா, இஸ்லாம் தான் எனது மார்க்கம், தீன் என்று சொல்வதிலே நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று அந்த துஆவை ஓதினால் அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதான் முடிந்து விட்டது. அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி நீங்கள் முஅத்தின் சொல்வது போன்று சொல்லிவிட்டு எனக்கு நீங்கள் ஸலவாத் சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்வதிலே நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வார்களோ அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படும், வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி தேவைகள் நிவர்த்தி செய்யப்படும். அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். சில இடங்களிலே ஸலவாத் சொல்வது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அத்தஹியாத்திலே, கடைசி தஷஹுதிலே, தொழுகையிலே நாம் ஸலவாத் சொல்லாவிட்டால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதே போன்று ஸலவாத் சொல்வது வலியுறுத்தப்பட்ட மிக முக்கியமான இடம்தான் அதான் சொல்லி முடித்ததற்கு பின்னால், முஅத்தின் முடித்ததற்கு பின்னால் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்று ஷோட்டாக நாம் சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் அதானுடைய துஆவை நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா, இந்த பூர்த்தியான தஅவாவின் ரப்பே. அதான் என்பது தஅவத்து தாம்மா, அதானை விட சிறந்த தஅவா எதுவும் கிடையாது. இதனால் தான் அதான் சொல்லக்கூடியவர்களுக்கு நாளை மறுமை நாளையிலே நீண்ட கழுத்துள்ளவர்களாக, நெக்குள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் செய்தது ஆகப்பெரிய தஅவா. அதானுக்கு போட்டி போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது சஃபிலே நிற்ப நிற்பதன் சிறப்பையும் அதானுக்கு உள்ள சிறப்பையும் மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்றால் அதற்காக வேண்டி சண்டை பிடித்து போட்டி போட்டுக் கொள்வார்களா? அதுக்கு பெரிய காம்படிஷன் நடக்குமா? அவ்வளவு சிறப்பு அதானுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த இந்த தஅவா தஅவத்துன் தாம்மா. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலா வபஅத்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்த என்ற துஆவை ஓதினால் நாளை மறுமை நாளையிலே எனது ஷஃபாஅத் அவருக்கு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாருமே தாகத்திலும் கஷ்டத்திலும் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு பாதுகாப்பு கிடைப்பதற்காக வேண்டி, சொர்க்கம் கிடைப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் செய்வார். இந்த ஷஃபாஅத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதானுக்கு பின்னால் அதானுடைய துஆவை நாமும் ஓத வேண்டும், பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதே போன்று என்ன ஒரு விடயம் இருக்கின்றது, அதானிலிருந்து இகாமத் சொல்லும் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்திலே எமக்காக வேண்டி நாம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட இந்த அஞ்சு விஷயத்தையும் அதானின் பொழுது நாம் கடைபிடிப்போம். இது இந்த வருஷத்திலிருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சுன்னத்தாக நம் மனதுக்கு நாம் உறுதியை எடுப்போம்.
அல்லாஹு தாலா இம் அனைவருக்கும் அனைத்து தேவைகளையும் நிவர்த்தி செய்து அனைத்து கவலைகளையும் போக்கி சந்தோஷமான வாழ்க்கையை உலகத்திலும் மறுமையிலும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.